இதுக்கப்புறம் மார்க்கெட் இன்க்ரீஸே ஆக வாய்ப்பில்லைன்ற அளவுக்கு நெகட்டிவ் நியூஸு. நேற்று வரைக்கும் மார்க்கெட் ஒவ்வொரு நியூஸாக தாண்டி பெரிய பெரிய பிரச்சனைகள், முக்கியமாக russia ukrain ஓட மிசில் அட்டாக், அதுக்கப்புறம் adani குரூப்போட அலிகேஷன், இதெல்லாமே தாண்டி மார்க்கெட் வந்து தொடர்ந்து கண்டினியூஸாக ஃபால் ஆகிருந்தது. கிட்டத்தட்ட 3000 பாயிண்ட் கிட்ட ரெக்கார்ட் ஹைலேருந்து ஃபால் ஆச்சு. இன்றைக்கி வந்து ஒரு சில முக்கியமான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு மார்க்கெட்டில். முதல் விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு பெரிய ஃபாலுக்கு அப்புறம் ஒரு பெரிய ரேலி மார்க்கெட்டில் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டினியூஸ் ஃபாலுக்கு அப்புறம் சடனாக மார்க்கெட் ரிவர்சல் ஆகாது. ஏன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு கன்சாலிடேட் ஆகும், அப்புறம் ஸ்டேபிள் ஆகும், அப்புறம் ரெக்கவர் ஆக ஆரம்பிக்கும். இதுதான் மார்க்கெட் சென்டிமெண்ட் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இதுக்கு முன்னாடி ஜூன் எலெக்ஷன் ரிசல்ட் வந்தப்போ மார்க்கெட் இந்த மாதிரி ஒரு வாலட்டைல் இருந்தது. அதுக்கப்புறம் இன்றைக்கி இந்த வாலட்டைல் கண்டினியூஸ் ஃபாலுக்கு அப்புறம் சடனாக ஒரு பவுன்ஸ் பேக். முக்கியமாக இன்றைக்கி 3 செக்டோரல் இண்டெக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 3%க்கு மேலே இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இந்தியோட மார்க்கெட்டில் கவனிக்கக்கூடிய விஷயம், முதல் விஷயம் என்னென்னா, Nifty 50 ஸ்டாக்கு தான் இன்றைக்கி ப்ராட் மார்க்கெட்டில் அவுட் பர்ஃபார்மிங் ஒரு செக்டார். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, மார்க்கெட் ஏன் இன்றைக்கி இன்க்ரீஸ் ஆகிருக்கு? நான் நேற்றோட போஸ்ட் மார்க்கெட் அப்டேட்லேயும் சொல்லியிருந்தேன். இன்றைக்கி மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி என்ன விஷயத்துக்காக ரியாக்ட் பண்ணணும்னா ரெண்டு விஷயம். ஒன்று, adani குரூப்போட ஃபால் இன்றைக்கி கண்டினியூ ஆகுமா? ரெண்டாவது, எலெக்ஷன் ரிசல்ட், மகாராஷ்டிரா ஜார்க்கண்டோட எலெக்ஷன் ரிசல்ட்டு நாளைக்கு சாட்டர்டே வருது. ஏற்கனவே எக்ஸிட் போல் கருத்து கணிப்பு பிஜேபிக்கு ஃபேவராக இருக்கிறதுனால மார்க்கெட்டோட ரேலி இன்னைக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்தது. அதை ட்ரிகர் பண்ணது அப்படின்னா adani குரூப்போட இன்னைக்கு ஒரு கேப் டவுன் ஓப்பனிங் இருந்தது. Adani Green, Adani Energy Solution more than 7 to 8% இன்னைக்கு ஒரு கேப் டவுனில் ஓப்பன் ஆன மார்க்கெட் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆக ஆரம்பிச்சது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஒரு எக்ஸ்ட்ரீம் ஃபால் ஒரே நாளில் மோர் தென் 15 to 20% கிட்ட. பட் அந்த ஃபால் வந்து வந்திருக்கிற நியூஸு ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தினாலும் அது ஒரு எக்ஸ்டர்னல் ஃபேக்டராக தான் adani குரூப்புக்கு நம்ம பார்க்க முடியும். ஏன்னா இது வெளிநாட்டிலிருந்து வர ஒரு அலிகேஷன், அங்கே இருக்கிற ஒரு லாவோட கோர்ட்டோட அனௌன்ஸ்மெண்ட், இதை வந்து இந்தியாவிலேருந்து இவங்க இங்கே ஃபேஸ் பண்ண போகிறாங்க. ரெண்டாவது, இதுக்கான பெனால்ட்டி என்ன வரும், நிறைய அனாலிசிஸ் சோஷியல் மீடியாலையும் நியூஸ் சேனல் அதே போல் நியூஸ் பேப்பர்லேயும் நம்ம பார்த்தோம். ஸோ இதுக்கான அதிகபட்ச தண்டனை இல்லை அதிகபட்ச இதுக்கான பெனால்ட்டி என்னவாக இருக்குன்றதையும் நம்ம பார்த்தோம். அதனால் அது ஒரு ரீசன். ரெண்டாவது என்னென்னா, sebi இன்னைக்கு என்ன அனௌன்ஸ் பண்ணுவாங்கன்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. adani குரூப்பு பாலிசி வயலேஷன் பண்ணியிருக்கிறாங்களா அப்படின்ற ஒரு இன்வெஸ்டிகேஷன் நாங்கள் பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு நியூஸ் கொடுத்தது. ஸோ இப்போதைக்கு அடுத்தடுத்த பிரச்சனைகள்லேருந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் எடுத்திருக்குன்னு சொல்லலாம் இந்த நியூஸு. ஸோ இந்த ரெண்டு காரணம் தான். ஒன்று, எலெக்ஷன் ரிசல்ட் நாளைக்கு கவுண்டிங். ஸோ இந்த ரிசல்ட் என்ன ஓட்டிங் கவுண்டிங் வந்து பிஜேபிக்கு ஃபேவராக இருக்குன்ற எக்ஸிட் போலோட கருத்து கணிப்பு, adani ஸ்டாக்ஸோட ரெக்கவரி, இந்த ரெண்டு நியூஸ் தான் இன்றைக்கி மார்க்கெட்டில். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கி மார்னிங் ஓப்பனிங்லேயே சிமெண்ட் ஸ்டாக்ஸோட ட்ரிகர் வந்து Ambuja cement more than 4-5% இன்ட்ராடேல rice ஆயிருந்தது. அதுவும் ஒரு one of the reason Adani stocks, மற்ற adani குரூப் ஸ்டாக்ஸு ரெக்கவர் ஆகிறதுக்கு. ஒரு கட்டத்துக்கு மேலே அது சர்வைவ் ஆகலை அப்படின்னே சொல்லலாம். அதனாலேயே என்னென்னா தொடர்ந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆச்சு. அதுக்கப்புறம் பெரிய அளவுக்கு ஃபால் இல்லாமல் இன்னைக்கு க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ இப்போ நம்ம கவனிக்கக்கூடிய முதல் விஷயம் என்னென்னா, இன்னைக்கு மார்க்கெட் இன்க்ரீஸ் ஆனதுக்கு குளோபல் மார்க்கெட் காரணம் இல்லை. அப்படி குளோபல் மார்க்கெட் காரணமாக இருந்திருந்தால் மதியம் ஓப்பனான யூரோப் மார்க்கெட் ஒரு வீக்னஸ் இருந்தது. அந்த வீக்னஸோடவே இன்றைக்கி செகண்ட் ஹாஃப்லேயாவது இறங்கியிருக்கணும். ஒரு 150 200 பாயிண்ட்ஸில் கொஞ்சம் சஸ்டெயின் ஆகிட்டு இருந்தது நியர்லி ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து 1 ஹவர் காலையில். அதுக்கப்புறம் மார்க்கெட் அந்த ஹையை உடச்சி இன்க்ரீஸ் ஆனதுக்கப்புறம் 300 பாயிண்ட் ப்ளஸ், 400 பாயிண்ட் ப்ளஸ், அப்புறம் 500 பாயிண்ட் ப்ளஸ். ஸோ இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 500 பாயிண்ட்டுக்கு மேலே இன்க்ரீஸ் ஆகி ஒரு லார்ஜ் புல்லிஷ் கேண்டிலோட Nifty இன்னைக்கு க்ளோஸ் ஆகிருக்கு. ஸோ அடுத்த இம்பேக்ட் எப்படி இருக்கும்? ஆக்சுவலாக வந்து எல்லாருக்குமே இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, ட்ரேடர்ஸ்க்கும் இன்வெஸ்டர்ஸ்க்கும் தொடர்ந்து ஃபால் ஆகுது, சடனாக ஒரே நாளில் ரைஸ் ஆகுது. 5 நாளில் இறங்கின Nifty அந்த 5 நாளோட ஃபாலை இன்றைக்கி ஒரே நாளில் ரெக்கவர் பண்ணியிருக்கு. 4 நாளில் இறங்கின Banknifty அந்த 4 நாளோட ஹையை இன்றைக்கி பிரேக் பண்ணி இன்க்ரீஸ் ஆகிருக்கு. பேங்க் Nifty யை விட Nifty அதிகமாக இன்றைக்கி இன்க்ரீஸ் ஆகிருக்கு. மோர் தென் 2% இன்றைக்கி ரைஸ் ஆகிருக்கு. இதில் நம்ம கவனிக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, எல்லாருக்கும் இருக்கிற கேள்வி, மார்க்கெட்டில் என்ன தான் நடக்குது? இது இப்படியே இப்போ ஒரு வாலடைல் செஷனாக ஒரு பக்கம் இறங்குது, அடுத்த நாள் இன்க்ரீஸ் ஆகுது. இந்த மாதிரி நடந்தால் இது மார்க்கெட்டில் இப்போ நேற்று வரைக்கும் என்னென்னா இன்வெஸ்ட் பண்ணலாமான்ற ஒரு பயம் இருந்தது. இன்றைக்கி ஐயோ மிஸ் பண்ணிட்டோமேன்ற ஒரு ஏக்கமும் இருக்குது. ஸோ அப்போ என்னென்னா மார்க்கெட் அப்போது அடுத்து இன்னும் தொடர்ந்து டக்கு டக்குன்னு இன்க்ரீஸ் ஆகி மேலே போயிடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பு கொஞ்சம் குறைவு தான். ஏன்னா நேற்று வரைக்கும் இருந்த நெகட்டிவ் பிரச்சனை எதுவுமே இன்றைக்கி சால்வ் ஆகலை. ஆனால் அடுத்து இருக்கிற தொடர்ந்து நெகட்டிவ் நியூஸ்னால Market fall ஆச்சு. Global market, Russia, Ukraine, geo political issue, inflation data, rupee வரலாறு காணாத லோ, இதெல்லாமே தொடர்ந்து அடுத்தடுத்து ரொம்ப ஒரு இறுக்கி பிடிச்சிட்டு இருந்ததுன்னு சொல்லலாம் கரடியோட கையில். இப்போ அதிலிருந்து வெளியில் வந்து கிட்டத்தட்ட இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா ஒரு ஷார்ட் கவரிங்கான ரேலி தான் இந்த 500 பாயிண்ட்டு. ஸோ இதில் இந்த நெகட்டிவ் பிரச்சனை தொடர்ந்து கண்டினியூ ஆகும் பட்சத்தில் மார்க்கெட் இந்த இடத்துல கன்சாலிடேட் ஆக வாய்ப்பு இருக்குது. இப்போ ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, பெரிய அளவுக்கு வீக்னஸ்லேருந்து மார்க்கெட் கொஞ்சம் ஸ்ட்ரென்தன் கிடச்சிருக்கு. இந்த ஸ்ட்ரென்தன் அடுத்தடுத்த நாள் கொஞ்சம் ஸ்டேபிளாக மார்க்கெட் வந்து நியூட்ரலாகவோ இல்லை ஒரு ஸ்லைட் பாசிட்டிவாவோ க்ளோஸ் ஆனால் இந்த ஸ்ட்ரென்தன் இன்னும் கொஞ்சம் அதிகமாகிட்டே போகும். பட் இதில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நேத்தியோட லோ தான் அடுத்த ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்டாருக்கான ஒரு குரூஷியல் சப்போர்ட் ஜோனாக நம்ம Nifty யில் பார்க்கலாம்.
நேத்தியோட லோ என்னென்னா 23,663. இந்த லெவலுக்கு கீழே க்ளோஸ் ஆகாமல் இருக்கிற வரைக்கும் மார்க்கெட்டில் ஒரு ரெக்கவரியும் ஃப்ரெஷ் இன்வெஸ்ட்மெண்ட் எஃப்ஐஎஸோட சைட்லையும் டிஐஎஸோட சைட்லையும் எதிர்பார்க்கலாம். ப்ராட் மார்க்கெட்டில் எல்லா இண்டெக்ஸுமே இன்றைக்கி வந்து பாசிட்டிவாக இருக்குது. முக்கியமாக இதில் பாசிட்டிவ்ன்றதை விட ஸ்மால் கேப் மிட் கேப்பில் பெரிய அளவுக்கு ஃபோக்கஸ் இல்லை. ஏன்னா மார்க்கெட் வந்து தொடர்ந்து இறங்குனதுனால உடனே இன்வெஸ்டர் ஸ்மால் கேப்போ இல்லை மிட் கேப் பக்கம் போகலை இன்றைக்கி. ஆனால் லார்ஜ் கேப் ரொம்ப சேஃபான இன்வெஸ்ட்மெண்ட் இன்றைக்கி பண்ணியிருக்கிறது தான் லார்ஜ் கேப் ஸ்டாக்ஸில் பையங்க இருந்தது. அதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா Nifty IT index, Nifty realty index, real estate கம்பெனிஸ்லேயும் ID கம்பெனிஸ்லேயும் தான் இன்றைக்கி அதிகமான பையிங். இந்த ரெண்டு இண்டெக்ஸ் தான் 3%. அடுத்த இடத்துல பப்ளிக் செக்டார் பேங்க். இன்றைக்கி Nifty 50யில் முதல் இடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னென்னா ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா 4% மேலே இன்க்ரீஸ் ஆகி முதல் இடத்துல இருக்குது. adani குரூப் ஸ்டாக் நேத்தி ஃபால் ஆனது. அவன் அதிகமான எக்ஸ்போஷர் வச்சிருக்கிற ஒரு பேங்க் வந்து எஸ்பிஐ. ஏன்னா adani குரூப் கிட்டத்தட்ட 2 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலே கடன் இருக்குது. பேங்க்ஸு, என்பிஎஃப்சி, பாண்ட் மூலயமா இந்த மாதிரி பப்ளிக் இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2.25 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலே கடன் இருக்குது. இதில் கொஞ்சம் அதிகமான எக்ஸ்போஷர் அப்படின்னா எஸ்பிஐ. அதனால தான் நேற்று மோர் தென் 3% ஃபால் ஆன எஸ்பிஐ இன்னைக்கு 4%க்கு மேலே ரெக்கவர் ஆகிருக்கு. இந்தியா லெவலில் அதானிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்றது தான் என்னோட மார்க்கெட்டில் இருக்கிற இந்த பிஎஸ்யூ பேங்க் இன்னைக்கு இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு ஒரு முக்கியமான ரீசன். ஒரே ஒரு ஸ்டாக் Nifty 50யில் டிக்ளைனில் இருக்குது, ஒன்று பஜாஜ் ஆட்டோ. இதை தவிர மற்ற எல்லா ஸ்டாக்குமே இன்றைக்கி Nifty 50யில் பாசிட்டிவாக இருக்குது. எஸ்பிஐ தவிர்த்து பார்க்கும்போது Bajaj finance, ITC, Titan, TCS, L&T, அதாவது ரொம்ப சேஃபான ஸ்டாக்ஸு தான் இன்றைக்கி இன்க்ரீஸ் ஆகிருக்கு. வேல்யூவேஷன் வைஸ் ஃபண்டமெண்டல் வேல்யூவேஷனை வச்சு தான் இன்றைக்கி Nifty 50யில் இருக்கிற ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் நடந்திருக்கு. அதனால தான் மோர் தென் 3% இன்க்ரீஸ் ஆன ஸ்டாக்லாம் பார்த்தீங்கன்னா Reliance, Tata consumer, L&T, TCS, ITC, JSW steel, UltraTech cement, power grid, infosys இந்த ஸ்டாக்ஸ்லாம் மோர் தென் 3% கிட்ட இன்றைக்கி இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ இதில் 2%க்கு மேலே இன்க்ரீஸ் ஆன செக்டார்னால் Nifty எஃப்எம்சிஜி. முக்கியமாக ஐடிசியோட ரேலி வந்து ஒரு முக்கியமான ரீசன். இதை தாண்டி மற்ற most of the sector more than 1% இன்றைக்கி இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இன்றைக்கி நியூஸ்லாம் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி நிறைய நியூஸ் மார்க்கெட் இன்க்ரீஸ் ஆனதுக்கு ஒரு சில ஸ்டாக்கும் ரீசனாக இருந்திருக்கு. என்னென்ன ஸ்டாக் அப்படின்றதையும் இப்போ அடுத்து பார்க்கலாம். முதல் ஸ்டாக் நம்ம பார்க்க போகிறது பிராஜ் இண்டஸ்ட்ரீஸ். ஸோ இன்றைக்கி சார்ட்டை பார்த்தாவே தெரிஞ்சிருக்கும், இந்த ஸ்டாக்கு கிட்டத்தட்ட 19% இன்றைக்கி ஹை போயிருந்தது ஓப்பனிங்லேருந்து. ஸோ அந்த ஒரு ஸ்ட்ராங்கான பவுன்ஸ் பேக் இன்றைக்கி பிராஜ் இண்டஸ்ட்ரீஸில் இருந்தது. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா அடுத்த 5 வருஷத்தில் ரெவன்யூ 10,000 கோடி ரூபாய்க்கு மேலே இன்க்ரீஸ் பண்ணுவோம் அப்படின்ற ஃபோர்காஸ்டிங் டேட்டா மேனேஜ்மெண்ட் கொடுத்துருந்தது. ப்ராஜ் இண்டஸ்ட்ரீஸ்க்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருந்தது. இன்றைக்கி காலையிலேருந்தே இந்த ஸ்டாக் வந்து வால்யூம் ரொம்ப அதிகமாக இருந்தது. கடந்த அக்டோபருக்கு அப்புறம் அதிகமான வால்யூம். ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கடந்த செப்டம்பரில் அதிகமான வால்யூம் இருந்தது. அதுக்கப்புறம் இப்போ அக்டோபரில் அதிகமான வால்யூம் ப்ராஜில் ட்ரேட் ஆகிருக்கு. அடுத்த ஸ்டாக் ரேமன். டிமர்ஜருக்கான அப்ரூவல் அட் ரேமன் ரிசீவ் பண்ணியிருந்தது. இல்லை இன்றைக்கி ஒரு பெரிய ப்ளஸ். ஆனால் இன்றைக்கி என்னென்னா ஒரு சாதாரண நார்மல் ட்ரேடிங் செஷனாக தான் ரேமனுக்கு இன்றைக்கி ஸ்டார்ட் ஆச்சு. ஓப்பனிங்லேருந்தே இந்த ஸ்டாக் வந்து ஒரு 2-3%, அதாவது நேற்றோட க்ளோசிங்லேருந்து பார்த்தீங்கன்னா 1450 ரூபாலேருந்து இன்றைக்கி ஒரு 3-4% ப்ளஸில் இருந்தது. கன்சால்டேஷன் வந்து 3 மணி வரைக்கும் இந்த ஸ்டாக்கில் அந்த 3-4% மட்டுமே இருந்தது. ஆனால் அந்த லாஸ்ட் அவர் ட்ரேடிங்கில் இருக்குது பார்த்தீங்களா, 15 to 16% இந்த ஸ்டாக்கு இன்றைக்கி இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அடுத்த stock Swan Energy. Swan Energy இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக் ஒரு மாதத்தோட ஹையை இன்னைக்கு உடைச்சி ஒரு ரொம்ப ஒரு லார்ஜ் வால்யூம் இன்னைக்கு இந்த ஸ்டாக்கில் ட்ரேட் ஆகிருக்கு. ஸ்வான் எனர்ஜி இன்க்ரீஸ் ஆனதுக்கான ரீசன் அமல்காமேஷன் பிளான் வந்து அப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க. Trump offshore private limited Reliance naval and இன்ஜினியரிங்கோட merge பண்ணுறதுக்கான ஒரு நியூஸ் ஸ்வான் எனர்ஜி கொடுத்துருந்தது. ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்வான் எனர்ஜியோட சப்சிடி குரூப் கம்பெனி. இது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. ஸோ ஸ்வான் எனர்ஜி இன்றைக்கி 15% கிட்ட இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு ஒரு முக்கியமான ரீசனாக இருந்தது. எம்ஆர்பிஎல் ஆல்ரெடி இந்த ஸ்டாக்கு தர தட்டுன ஒரு கப்பல் போல் ஃபால் ஆகிட்டு இருந்தது. கிட்டத்தட்ட 300 ரூபா கிட்ட கடந்த பிப்ரவரியிலேருந்து இந்த ஸ்டாக்கு 140 ரூபா கிட்ட ஃபால் ஆயிருந்தது. அதாவது 50% கிட்ட இறங்கின இந்த ஸ்டாக் அதிகமான வால்யூமோட இன்னைக்கு 9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இந்த ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட் வந்து அக்டோபரில் வந்தது. அதுக்கப்புறம் பெரிய அளவுக்கு மூவ்மெண்ட் இல்லாமல் இருந்த இந்த ஸ்டாக்கு இப்போ ஒரு பவுன்ஸ் பேக் வந்து ட்ரேட் நடந்திருக்கு. என்டிபிசி க்ரீன் எனர்ஜி கம்ப்ளீட்டாக சப்ஸ்கிரிப்ஷன் நடந்திருக்கு ஐபிஓ. ஸோ இது ஒரு இம்பேக்ட் வந்து இன்றைக்கி மோர் தென் 2% என்டிபிசி இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா Sobha limited. Sobha limited real estate stocks எல்லாமே இன்றைக்கி பையிங் இருந்தாலும் ஷோபாவில் வந்து கடந்த 4 மாதத்துக்கு அப்புறம் அதிகமான வால்யூம் இன்றைக்கி ட்ரேட் ஆகி 7% இன்றைக்கி இந்த ஸ்டாக் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இன்வெஸ்டெக்ன்ற ப்ரோக்கரேஜ் கம்பெனி 42% அப்சைடு ஷோபா லிமிடெட்க்கு கொடுத்துருக்குறாங்க. அதே போல் ஆர்டர் ரிசீவ் பண்ணியிருக்கிற நியூஸ் வந்து என்எல்சி இந்தியா இன்றைக்கி 3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கடந்த ஒரு மாதத்தோட ஹையை பிரேக் பண்ணியிருக்கு. ஒடிஷாலேருந்து ஆர்டர் ரிசீவ் பண்ணியிருக்கிறது ஒரு முக்கியமான reason. State Bank of India increase ஆனதுக்கு ரெண்டு காரணம் சொல்லலாம். நான் சொன்ன மாதிரி நேத்தி Adani குரூப் ஸ்டாக்ஸ் ஃபால் ஆனது. அவங்களுக்கான எக்ஸ்போஷர் எஸ்பிஐக்கு ஒரு பெரிய பாதிப்பு இருந்தது. இன்றைக்கி வந்து அது ரெக்கவர் ஆனதும், அதாவது adani குரூப் ஸ்டாக் ரெக்கவர் ஆனது ப்ளஸ் எஸ்பிஐயோட ரேலி ஒரு காரணமாக இருந்தாலும், அவுட்லுக் வந்து பார்த்திங்கன்னா ப்ரோக்கரேஜோட டாப் பிக்காக எஸ்பிஐயை வந்து ஸ்டில் ரீட்டைன் பண்ணியிருந்தது ஒரு முக்கியமான காரணமாக இருந்தது. இன்றைக்கி மார்னிங் எஸ்பிஐயோட ரேட்டிங் நான் டெலிகிராம் குரூப்லேயும் நான் அப்டேட் பண்ணியிருந்தேன். நூவாமா பயோகானுக்கான அப்டேட் கொடுத்துருந்தது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டாக் நியர்லி 2%க்கு மேலே இன்றைக்கி இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதே போல் பூர்வாங்கரா நியூ ரெசிடென்ஷியல் பிளாட் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க சென்னையில். இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு பாசிட்டிவ் இம்பேக்டாக இருந்தால் இந்த ஸ்டாக் இன்றைக்கி சஸ்டெயின் ஆகலை. யூஎஸ்எஃப்டிஏவோட அப்ரூவல் ரிசீவ் பண்ணியிருக்கிற மேக்ஸ் அண்ட் ஃபார்மா ஆக்சுவலாக இன்றைக்கி இந்த ஸ்டாக்கு கடந்த 3 செஷனோட ஹையை உடச்சி இன்க்ரீஸ் ஆனாலும் வால்யூம் அதிகமாக இருந்தது. பட் ஆனால் சர்வைவ் ஆகலை. அடுத்த ஸ்டாக் டோரன் ஃபார்மா. டோரன் ஃபார்மா இந்த ஸ்டாக்கும் யூஎஸ்எஃப்டிஏவோட அப்ரூவல் ரிசீவ் பண்ணியிருந்தது. இன்றைக்கி ஒரு லார்ஜ் புல்லிஷ் கேண்டலோட 2% இன்னைக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எம்ஜிஎல் இன்னைக்கு கேஸ் ப்ரைஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாலும் கடந்த 2 செஷனோட ஹையை உடைச்ச இந்த ஸ்டாக்கு பெரிய அளவுக்கு சஸ்டெயின் ஆகலை. வால்யூம் இன்க்ரீஸ் ஆகி நியர்லி 2% கிட்ட இன்க்ரீஸ் ஆகிருந்தது. ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ஸ்டாக் தான் நம்ம பார்க்க போகிறோம். நாலாவது நாளாக சாரி அஞ்சாவது நாளாக தொடர்ந்து கண்டினியூஸாக இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கிற ஒரு ஸ்டாக்கு பேடிஎம். இன்றைக்கி ஒரே நாளில் 7% இன்க்ரீஸ் ஆகிருக்கு. முக்கியமாக இந்த சார்ட்டு நான் வீக்லி டைம் ஃப்ரேம் சார்ட்டு வச்சோம் அப்படின்னா கடந்த ஒரு வருஷத்தோட ஹையை இந்த ஸ்டாக் இன்னைக்கு பிரேக் பண்ணியிருக்கு. முக்கியமாக இந்த ஒரு மாதத்தில் மட்டும் பேடிஎம் 17% இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஒரு ஸ்ட்ராங்கான வால்யூம் தொடர்ந்து கடந்த ஆகஸ்ட்லேருந்தே வால்யூம் இன்க்ரீஸ் ஆகிட்டுருக்கு. அடுத்த ஸ்டாக் இன்ஃபோ எட்ஜ். ஆக்சுவலாக இன்ஃபோ எட்ஜ் இன்னைக்கு ஓப்பனிங்லேருந்தே ஒரு பவுன்ஸ் பேக் இருந்தது. நாக்ரி என்ற ஸ்கிரிப்ட் நேமு ஒரு லார்ஜ் வால்யூம் கடந்த 2 மாதத்துக்கு அப்புறம் ஹையஸ்ட் வால்யூம் ட்ரேட் ஆகி இன்னைக்கு 7% கிட்ட இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இதை தாண்டி ஜூபிலன் ஃபுட், பிஎஸ்யூ கம்பெனிஸில் பயங்க இருந்தது. REC limited, power finance, BHEL, oil கம்பெனிஸில் ஆயில் இந்தியா ரிஃபைனரியில் ரொம்ப ஸ்ட்ராங்கான வால்யூம் இன்னைக்கு ட்ரேட் ஆகிருக்கு. ஒரு பக்கம் மார்க்கெட் வந்து ஸ்டேபிளாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ஸ்டாக்ஸ் இன்றைக்கி நெகட்டிவாக க்ளோஸ் ஆகிருக்கு. அதில் ரொம்ப பெரிய அளவுக்கு அப்படின்னா adani குரூப் ஸ்டாக்ஸ் தான். ஏன்னா ரெக்கவர் ஆனாலும் சஸ்டைன் ஆகலைன்றது. adani கிரீன் தான் இந்த அமெரிக்காவோட கோர்ட்டில் நடக்கிற பிரச்சனைக்கு நேரடியான பாதிப்பு இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி. இன்றைக்கி 8% ஃபால் ஆயிருக்கு. ஹோனசா கன்சியூமர் நான் ஆல்ரெடி நேத்தி வந்து ஒரு நெகட்டிவ் நியூஸ் அப்டேட் பண்ணியிருந்தேன் டெலிகிராம் குரூப்பில். ஸோ இந்த ஸ்டாக் ரிசல்ட்டுக்கு அப்புறம் அந்த ரிசல்ட் அன்னைக்கு வந்த லோவையும் உடச்சி இன்றைக்கி இறங்கியிருக்கு. முக்கியமாக லிஸ்டிங்க்கு அப்புறம் ஒரு லோயஸ்ட் லெவலில் ஓனஸா கன்சியூமர் பிரேக் பண்ணியிருக்கு. டோரன் பவர் இன்னைக்கு 4%. நான் மார்னிங்கே டெலிகிராம் குரூப்லேயும் நான் அப்டேட் பண்ணியிருந்தேன். ரத்னாமணி மெட்டல்ஸ் இன்னைக்கு பெரிய அளவுக்கு ஒரு ஃபால். கிட்டத்தட்ட நேற்று ரொம்ப ஒரு மார்க்கெட் ஃபால்லையும் கிட்டத்தட்ட 7% இன்க்ரீஸ் ஆன இந்த ஸ்டாக் இன்னைக்கு 5% கிட்ட ஃபால் ஆயிருக்கு. டிசிஎம் ஸ்ரீராம், ஒலக்ட்ரா, சம்மான் கேபிட்டல், ஐநாக்ஸ் வின் இந்த ஸ்டாக்ஸ்லாம் எனக்கு வீக்காக க்ளோஸ் ஆயிருக்கு. So overall market trend Nifty, bank Nifty பெரிய அளவுக்கு ஃபால்லேருந்து இன்றைக்கி ரெக்கவர் ஆகியிருந்தாலும் ஸ்டில் பழைய பிரச்சனைகள் தொடர்ந்து இன்னும் ரீட்டைன் ஆகிட்டு தான் இருக்குது. அதனால் மார்க்கெட்டு இன்க்ரீஸ் ஆகிடுச்சு, அதனால் இந்த இடத்துல நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்றத விட கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஒரே இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ண வேண்டாம். 5 நாளோட ஹையை உடச்சி இன்றைக்கி ஒரு லார்ஜ் புல்லிஷ் கேண்டலோட Nifty க்ளோஸ் ஆகிருந்தாலும் 24,000க்கு மேலே இன்னும் ஸ்ட்ரென்தன் கிடைக்கும். அந்த லெவல் கிராஸ் ஆகணும். 24,000 இதுக்கப்புறம் தாண்டவே இல்லை அப்படின்னா இந்த இடத்துல நியூட்ரலாவோ ஒரு கன்சால்டேஷனோ நடக்க வாய்ப்பு இருக்குது. பேங்க் Nifty யும் வந்து கடந்த 4 செஷனோட ஹையை உடைச்சி ஒரு large bullish candle. Nifty and bank Nifty யில் volume எனக்கு பெரிய அளவுக்கு இம்ப்ரூவ் ஆகலை. ஸோ அது ஒரு விஷயம் நம்ம கவனிக்க வேண்டியது. ஸோ அதனால் எல்லா இன்வெஸ்டாருமே வந்து பார்த்திங்கன்னா சேஃபாக Nifty ஸ்டாக்கில் தான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறது தான் இன்னையோட மார்க்கெட்டில். நியூஸை பொறுத்து ஒரு சில ஸ்டாக்ஸ் அதிகமாக இறங்கியிருக்கு, நியூஸை பொறுத்து அதிகமாக ஒரு சில ஸ்டாக்ஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. என்ன ரீசனால் இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்றதையும் பார்த்துருக்குறோம். ஸோ டெலிகிராம் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கங்க. நான் லிங்க்கு ஆல்ரெடி டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணியிருக்கேன். Chennai Trading Academy நான் இங்கே டிஸ்கிரிப்ஷன்லேயும் அப்டேட் பண்ணுறேன், இங்கே மெசேஜில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். Market updates, stock updates, chart, technical chart இதெல்லாமே குரூப்லேருந்து நீங்கள் ரிசீவ் பண்ணலாம். அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை வெபினார் ட்ரைனிங் செஷன் இருக்குது. நீங்கள் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் வெபினாருக்கான லிங்க் நான் ஷேர் பண்ணுறேன். இந்த செஷன் ஜாயின் பண்ண எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.